காலையில முதலமைச்சருடைய செய்தியாளர் சந்திப்பு இன்றைக்கு எல்லோராலையும் பார்க்கப்படுகின்ற இடத்துக்கு நோக்கி நகர்ந்திருக்குது. முதலமைச்சரிடம் பல்வேறு கேள்விகள் கேட்கப்பட்டிருக்குது. அதுல குறிப்பாக தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி, விஜயை நோக்கி ஒரு கேள்விகள் கொடுத்த கேட்டதுக்கு முதலமைச்சருடைய ரியாக்ஷன் என்ன என்பது குறித்தும், முதலமைச்சரிடம் என்னென்ன கேள்விகள் கேட்கப்பட்டது குறித்தும் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
உங்களோட பழைய தங்க நகைகளை விற்க, அடகு வச்ச தங்க நகைகளை மீட்டு நியாயமான விலைக்கு விற்க இப்பவே GNR gold ட்ரேடர்ஸ்க்கு கால் பண்ணுங்க.
முதலமைச்சர் அவர்கள் ஏற்கனவே 5 முறை வெளிநாடுகளுக்கு முதலீடுகளை ஈர்ப்பதற்கு வெளிநாடுகள் பயணங்கள் செஞ்சிருக்கிறாரு. ஏற்கனவே Dubai, Japan, Spain, Singapore, America போன்ற நாடுகளுக்கு முதலமைச்சர் ஏற்கனவே முதலீடுகளை ஈர்ப்பதற்கு போயிருந்தார். அந்த வகையில் இன்றைக்கு தமிழ்நாட்டிற்கான முதலீடுகளை ஈர்ப்பதற்கும் அதே போல யூகே ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டக்கூடிய நிகழ்ச்சிகளை பங்கேற்பதற்கும் முதலமைச்சர் அவர்கள் 7 நாட்கள் பயணமாக இங்கிலாந்து மற்றும் ஜெர்மனிக்கு முதலமைச்சர் அவர்கள் பயணம் செஞ்சிருக்கிறாரு. முதல்ல ஜெர்மனிக்கு, அதுக்கப்புறம் இங்கிலாந்து போன்ற நாடுகளுக்கும் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கும் சென்றிருக்கிறாரு. அந்த நிலையில முதலமைச்சர் அவர்கள் வழக்கமாக வெளிநாடுகளுக்கு போகும்போதும் திரும்பி வந்ததுக்கு பிறகும் தங்களுடைய பயணங்களுக்கான காரணங்கள் குறித்தும் பயணத்தில் என்ன நடந்தது குறித்தும் செய்தியாளர் சந்திப்பது வழக்கமான ஒன்று. அந்த அடிப்படையில் இன்றைக்கு ஜெர்மனி செல்வதற்கு முன்பு செய்தியாளர் சந்தித்து சில கேள்விகளுக்கும் பயணங்களுக்கான நோக்கத்தை குறித்தும் பேசியிருக்கிறாரு. குறிப்பாக இதுவரைக்கும் தமிழகத்தில் திமுக ஆட்சி வந்ததுக்கு பிறகு இதுவரைக்கும் 10 லட்சம் கோடிக்கு அதிகமான முதலீடுகளை இதுவரைக்கும் திமுக அரசு கொண்டு வந்திருக்கு. இதுவரைக்கும் 932 புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை இந்த திமுக அரசு வந்ததுக்கு அப்புறம் முதலீடுகளுக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டிருக்குது. அதே போல திமுக அரசு வந்ததுக்கு அப்புறம் இதுவரைக்கும் 10 லட்சத்துக்கு மேற்பட்ட வேலை வாய்ப்புகளை உருவாக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு செய்தியாளர் சந்திப்பில் சொல்லியிருக்கிறாரு. உடனடியாக செய்தியாளர் தரப்புல ஒரு கேள்விகள் கேட்கப்படுது. எதிர்கட்சியா இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உங்களுடைய பயணங்கள் குறித்து விமர்சிச்சிருக்கிறாரே அப்படின்னு கேள்வி கேட்கும்போது, இது வந்து என்னுடைய பயணம்ங்கிறது எடப்பாடி பழனிசாமி பயணம் போன்றது கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு ரிப்ளையை கொடுத்திருக்கிறாரு. முதலமைச்சருடைய பயணம் குறித்து ஏற்கனவே பல்வேறு சந்தேகங்கள் இங்கே இருக்குது. குறிப்பாக திமுக ஆட்சி வந்தப்ப இதுவரை 5 முறை முதலமைச்சர் வந்து வெளிநாடுகளுக்கு போயிருக்கிறாரு, என்ன முதலீடுகளை கொண்டு வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பாஜக தரப்புலையும் பல்வேறு தரப்புலையும் கேள்விகள் எழுப்புறாங்க. போய் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க, எத்தனை ஒப்பந்தங்கள் இங்கே நிறைவேற்றப்பட்டிருக்குது, எவ்வளவு முதலீடுகள்ல இந்த 5 வருஷத்துல என்னென்ன நிறுவனங்கள்லாம் இங்கே நிறுவனங்களை தொடங்கி இருக்கிறாங்க, அது மூலியமாக எவ்வளவு பேருக்கு வேலைகள் இங்கே கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத வெள்ளை அறிக்கையாக திமுக அரசு வழங்குமா அப்படின்றது குறித்து பல்வேறு கேள்விகளை எழுப்புறாங்க. ஏன்னா இங்கே முதலமைச்சருடைய பயணங்கிறது ஏதோ அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை வெளிநாடுகளில் போறதுக்காக தான் போறாரு அப்படிங்கிற இங்கே சந்தேகங்கள் இருக்கும்போது இது குறித்து எதிர்கட்சிகளும் பல்வேறு கேள்விகளை எழுப்புறாங்க. அதே தான் இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்பில் ரிப்போர்ட்டர் கொடுத்த கேள்விகளுக்கு முதலமைச்சர் கொடுத்த பதிலையும் பார்க்க வேண்டியதாக இருக்கு. எனவே இந்த முதலமைச்சருடைய பயணங்கிறது அது உண்மையாகவே தமிழ்நாடு முதலீடுகளை நோக்கி தான் இருக்குதா, அதற்கு எதிர்கட்சிகளுக்குரிய வெள்ளை அறிக்கையை இது வரைக்கும் திமுக அரசு வழங்குமா அப்படிங்கிறது ஒரு சந்தேகத்துக்கிடமான ஒரு கேள்வியாக தான் இருக்கிறதா பார்க்க முடியுது. அதே போல முதலமைச்சர் நோக்கி அடுத்த ஒரு கேள்விகள் கேட்கப்படுது. திமுக கூட்டணி நமக்கு தெரியும், 2018லேருந்து ஒரு மதசார்பின்மை கூட்டணியாக தொடர்ந்து இருந்துட்டு இருக்காங்க. இந்த கூட்டணியை நோக்கி புதிய கட்சிகள் ஏதாவது கூட்டணிக்கு வருமா அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்புறாங்க. ஏன்னா இன்னைக்கு திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் ஒரு கமலஹாசனோட சேர்த்து பழைய கூட்டணி அப்படியே தொடர்ந்தாலும் தேமுதிக போன்ற கட்சிகள், புதிய கட்சிகள் இன்றைக்கு திமுக நோக்கி வருமா அப்படிங்கிறத நோக்கி சந்தேகங்கள் எல்லாருக்கும் இருக்குது. ஏன்னா பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் திமுக ஆட்சி நோக்கி ஃபேவராக பேசுறாங்க. இன்னொரு பக்கம் இன்னைக்கு பாஜகவுடைய நிகழ்ச்சியில பாஜகவுடைய முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் பங்கேற்ற நிகழ்ச்சியில இன்னைக்கு சுதீஷ் உட்பட பங்கேற்றிருக்கிறாங்க. எனவே தேமுதிகவுக்கு திமுக வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கா, அதை நோக்கி ஏதாவது விடைகள் வருமா அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில இன்னைக்கு முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா, புதிய கட்சிகள் வருதோ இல்லையோ புதிய வாக்காளர்கள் எங்களுக்கு தான் இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு பதிலையும் சொல்லியிருக்கிறாரு.
புதிய கட்சிகள் வருதோ வரவில்லையோ, புதிய வாக்காளர்கள் திமுக பக்கம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அதான் உண்மை.
எனவே தேமுதிக வந்து இன்னைக்கு இன்னொரு பக்கம் வெற்றி பெறும்போது நல்ல வெற்றிம்பாங்க, தோல்வி அடைஞ்சிட்டா திருட்டு ஓட்டும்பாங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பாஜகவுக்கு ஆதரவாக பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் பேசுவதையும் பார்க்க முடியுது. எனவே தேமுதிகவுக்கு திமுகவில் இடம் இல்லையா அப்படிங்கிற அதுதான் இன்னைக்கு முதலமைச்சருடைய சொல்லின் மூலமாக உணர்த்துதா அப்படிங்கிறதையும் இன்னைக்கு பார்க்க வேண்டியது இருக்கு. அதே போல முதலமைச்சர் இடத்துல இப்ப அண்மையில வந்திருக்கக்கூடிய நேற்றைய தினம் வெளிவந்து மிகப்பெரிய பரபரப்பாக பேசப்படுகின்ற சி ஓட்டர்ஸினுடைய கருத்து கணிப்பை பத்தி முதலமைச்சர் இடத்துல கேட்கப்படுது. ஏற்கனவே சி ஓட்டர்ஸ் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, கடந்த பிப்ரவரி மாதம் இதே சி ஓட்டர்ஸ் சொல்லியிருந்தாங்க 54% திமுக வந்து மக்கள் ஆதரவை பெற்றிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு அந்த சி ஓட்டர்ஸ் வந்து 48% திமுகவுடைய செல்வாக்கு சரிந்து இருக்குது. இப்போது தேர்தல் நடந்தாலும் திமுகவுக்கு தான் வெற்றி வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே அந்த சி ஓட்டர்ஸ் வந்திருந்தாங்க. எனவே கருத்து கணிப்பு அப்படிங்கிறது இது வந்து கலை யதார்த்தமானதா அல்லது அது கருத்து திணிக்கப்படுதா அப்படிங்கிற ஒரு சந்தேகங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும், ஏற்கனவே இந்த சி ஓட்டர்ஸ் வந்து மக்களவை தேர்தலே 39 இடங்கள்லையும் திமுக வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த உண்மைக்கு நெருக்கமாக இந்த கருத்து கணிப்பும் இருந்ததை பார்க்க முடியுது. அந்த வகையில் இப்போது தேர்தல் நடந்தாலும் திமுக தான் வெற்றி பெறும் சி ஓட்டர் சொன்ன கருத்து கணிப்பு குறித்து முதலமைச்சர் நாங்கள் அமோக வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்பு நடத்தியிருக்காங்க, அது குறித்து உங்கள் கருத்து என்ன?
எந்த கருத்து கணிப்பு இருந்தாலும் எல்லா கருத்து கணிப்புகளையும் மிஞ்சி ஒரு அமோக வெற்றி தான் திமுக கூட்டணி பெறப்போகுது. அதில் எந்த சந்தேகமும் இல்லை.
இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில திமுகவுக்கு கடந்த பிப்ரவரி மாசத்தை காட்டிலும் அந்த சி ஓட்டர்ஸ் கணக்குப்படி பார்த்தாலே ஒரு 5% அளவுல இன்னைக்கு குறைஞ்சிருக்குது. 6% அளவுக்கான திமுகவுடைய செல்வாக்கு சரிஞ்சிருக்குங்கிறத சி ஓட்டர் சொல்லியிருக்குது. இன்னும் தேர்தல் வருவதற்கு இன்னொரு 7 மாதங்கள் இருக்கக்கூடிய நிலையில இது இன்னமும் இது வந்து கலை யதார்த்தம் உள்ளதா அல்லது இது வந்து கருத்து திணிக்கப்படுகிறதா அப்படிங்கிற சந்தேகங்கள் பல பேர் இருக்குது. இதை ஒரு பக்கம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இன்னொரு பக்கம் முதலமைச்சர் இடத்துல இன்னொரு கேள்வி கேட்கப்படுது.
நடிகர் விஜய் அவர்கள் இன்னைக்கு அரசியல் கட்சி தொடங்கி இருக்கிறாரு. தொடர்ந்து திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டி அப்படின்னு சொல்லி அவர் ஒரு ஸ்ட்ராட்டஜியை வைக்கிறாரு. இது குறித்து முதலமைச்சர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கப்படுது. உடனடியாக முதலமைச்சர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து அவர்களை பற்றியெல்லாம் பேச வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லி விஜய் பற்றி எந்த ஒரு ரியாக்ஷனும் அவர் கொடுக்கல. ஏன்னா தொடர்ந்து விஜய் அவர்கள் தொடர்ந்து திமுகவை நோக்கி பல்வேறு விமர்சனங்களை வைக்கிறாரு. இந்த திமுக ஆட்சியில மிகப்பெரிய சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருக்கு, திமுக ஆட்சி வந்து மக்களுக்கு விரோதமாக. ஏன்னா தொடர்ந்து விஜய் அவர்கள் தொடர்ந்து திமுகவை நோக்கி பல்வேறு விமர்சனங்களை வைக்கிறாரு. இந்த திமுக ஆட்சியில மிகப்பெரிய சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருக்கு, திமுக ஆட்சி வந்து மக்களுக்கு விரோதமாக இருக்கு, ஸ்டாலின் அங்கிள் அப்படின்னு விஜய் பேசியது ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்ட நிலையில மிகப்பெரிய கேலி கிண்டலுக்கு ஆனால நிலையில இன்னைக்கு விஜய் குறித்து முதல்ல முதலமைச்சர் அவர்கள் ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. அவர்கள் குறித்தெல்லாம் நான் பேச வேண்டியதில்லை, எங்களுக்கு புதிய வாக்காளர்கள் எங்களிடம் தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஏற்கனவே இங்கே இருக்கக்கூடிய பல ஆய்வறிக்கைகளில் பார்த்தோம், புதிய வாக்காளர்களுடைய தேர்வுங்கிறது இன்றைக்கு தமிழக வெற்றி கழகத்தை தான் இருக்குது. இன்னைக்கு பாஜக அதிமுகங்கிற ஒரு வலிமையான கூட்டணியை காட்டிலும் விஜய்க்கு மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு இருக்கிறதா ஒரு பக்கம் பேசப்படுது. விஜய் அவர்களுடைய அரசியல் திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு சேதத்தை ஏற்படுத்தும் அப்படின்ற மாதிரி பல நாள் பேசப்படுகிற நிலையில முதல்ல இன்னைக்கு விஜய் குறித்து முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக அவர்களை பற்றி பொருட்படுத்த வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. எனவே இந்த களம்ங்கிறது ஏற்கனவே திமுக அதிமுக இருதுருவ அரசியலாக இருக்கும்போது இந்த அரசியலுங்கிறது திமுகங்கிறது தனக்கு போட்டியாக அதிமுக தான் இருக்கணுங்கிறத திமுக விரும்புறது அப்படின்றதான் இன்னைக்கு முதலமைச்சருடைய இந்த ரியாக்ஷன் சொல்றதா பார்க்க முடியுது. இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில திமுகவுக்கு போட்டியாக அதிமுக தான் இருக்கு அப்படிங்கிறத அந்த சி ஓட்டர்ஸே சொன்னாலும் இன்னொரு பக்கம் விஜயோடைய அரசியல் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை இரண்டு கட்சிகளுக்கும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எனவே இது எப்பவுமே திமுகவை பொறுத்த வரைக்கும் புதிய கட்சிகளை நோக்கி பெரிய அளவிலான விமர்சனங்களோ, பெரிய சின்ன கட்சிகளை நோக்கி பெரிய அளவிலான விமர்சனங்களோ தன்னோட போட்டியாக பார்க்க மாட்டாங்க. அந்த வகையில் இன்னைக்கு வந்து அவருடைய அமைச்சர்கள்லாம் விஜயை நோக்கி ஒரு எதிர் விமர்சனம், எதிர் தாக்குதல் இருந்தாலும் முதலமைச்சர் தனக்கு போட்டியாக பாஜக அதிமுகவை தான் பார்க்கிறார் அப்படின்றது தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சருடைய செய்தியாளர் சந்திப்பில் நாம் புரிஞ்சிக்க முடியுது. இன்னொரு பக்கம் ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அண்ணாமலை அவர்களும் ஒரு எதிரும் புதிருமான அரசியல் இங்கே இருந்ததா பார்த்திருக்கோம். இப்பொழுது ஏற்கனவே தொண்டர்கள் மத்தியில ஒரு அதிருப்தியான போக்கு, இந்த அதிமுக பாஜக கூட்டணி ஒரு பொருந்தா கூட்டணி, அதிமுக தொண்டர்களே பாஜக கூட்டணியை விரும்பல, பாஜக அதிமுக கூட்டணி வெளியே வந்ததுக்கு அப்புறம் தொண்டர்கள்லாம் வெடி வச்சு கொண்டாடிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைகள்ல இது பொருந்தா கூட்டணின்னு தொடர்ந்து விமர்சனங்களா வச்சிட்டு இருக்க நிலையில இன்னைக்கு அண்ணாமலை அவர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஒரே மேடையில இன்னைக்கு நிகழ்ச்சி மூப்பனாருடைய நினைவேந்தல் நிகழ்ச்சியில பங்கேற்றிருக்கிறாங்க. அதே போல அதிமுக பாஜக கூட்டணி அப்படிங்கிறது இன்னைக்கு மக்களால் ஏற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற வகைகள்ல இன்றைக்கு இந்த கூட்டணி நோக்கி எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அண்ணாமலை அவர்களும் போயிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அண்ணாமலை அவர்கள் சைலண்ட் ஆனதுக்கு அப்புறம் அண்ணாமலைக்குன்னு வந்தக்கூடிய ஆதரவாளர்கள்லாம் பாஜக விட்டு இவங்க சீமான் பக்கம் அல்லது விஜய் பக்கம் போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில மீண்டும் லைன்லைட்டுக்குள்ள இப்போது அண்ணாமலை அவர்கள் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கிறாரு. முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி தாங்கிறத பகிரங்கமாக இன்னைக்கு அண்ணாமலை அவர்களும் பேச ஆரம்பிச்சிருக்காரு. எடப்பாடி பழனிசாமியோடு ஒரே மேடையில் இன்னைக்கு கரம் கோக்க ஆரம்பித்திருக்கிறாரு. எனவே இந்த அரசியல் களம்ங்கிறது இந்த சி ஓட்டோஸுடைய கருத்து கணிப்பு, இந்த மாதிரியான கருத்து கணிப்புகள், எடப்பாடி அவர்களுடைய பயணம், இதுவெல்லாம் அதிமுகவுக்கு சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்பிலே வந்து ஏற்கனவே 21% இருந்த எதிர்கட்சிகளுடைய ஓட்டுகள் இன்றைக்கு 37% அளவுக்கு இன்னைக்கு உயர்ந்திருக்குது. எனவே இது இன்னும் வலுப்படுத்துவது மூலியமாக இந்த தேர்தல் களம் இன்றைக்கு திமுக ஆதரவாக இருக்கிறதாக சொல்லப்படுகிற சி ஓட்டர்ஸுடைய நிலைமை இது மாற்றத்தை நோக்கி போகுமா அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.